ஹே ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். நர்சரியில் வந்து எனக்கு அவங்க சொன்னது தான், அந்த டிப்ஸை தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம மண்ணை வந்து லூசன் பண்ணி விடணும். நம்ம ரோஜா செடியில் தொட்டியில் இருக்கிற தொட்டி வந்து எப்போவுமே வந்து பெருசாக வந்து வச்சுக்கோங்க. வைக்கும்போதே அதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரூனிங் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ப்ரூனிங் வந்து கண்டிப்பாக அவசியம். பூக்கள்லாம் பூத்து முடித்தோடனே கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மண்ணை வந்து லூசன் பண்ணி விட்டுட்டு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். என்னென்ன ஃபெர்டிலைசர்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஏபி. அதே நம்ம இயற்கை உரம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெர்மி கம்போஸ்ட் வந்து கடைகள்லாம் கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நிறைய பூ வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஏபி வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நர்சரியில் வந்து எனக்கு சொன்னது அதுதான், டிஏபி தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். என்னோடய ரோஜா செடிகளை நல்லாவே பூ வந்து வைக்குது, அதுக்காக தான் டிஏபி. டிஏபி வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடைகளெல்லாம் கிடைக்கும், எல்லா மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். பயிருக்கெல்லாம் உரம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கடைகளை கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு ஹாஃப் கேஜி இல்லை 1 கேஜி கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற நர்சரி செடிக்கெலாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இப்போ காமிச்சிருக்க பாருங்கள் வீடியோவில், க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இந்த மாதிரி பிளாக் கலரில் உருண்டை உருண்டையாக இருக்கும். இதுதான் டிஏபி, டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லுவாங்க. நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வச்சுருக்கிற செடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு வேர்கிட்ட வந்து ஃபர்டிலைசர்ஸ் போடக்கூடாது. இந்த மாதிரி செடியை சுற்றி வந்து ஓரமாக போட்டுட்டு நல்லா வந்து மண்ணை திருப்பியும் வந்து லூசன் பண்ணோம் இல்லைங்களா ஏற்கனவே, அந்த மண்ணை வந்து கிளறி மேலே வந்து அந்த மருந்து வந்து மறையிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுடணும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை செடிகள் வச்சுருக்கீங்களோ அத்தனை செடிகளுக்குமே வந்து முக்கியமாக எந்த செடியெல்லாம் பூ பூக்குமோ அந்த செடிக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து டிஏபி யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு மண்ணை வந்து நல்லா திருப்பியும் அதே மாதிரி மேலே வந்து மூடுற மாதிரி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த செடி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த செடியில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகி கீழே போயிடணும். பாட்டில் வந்து தண்ணி தேங்கவே கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம பாட் வந்து எப்போவுமே சூஸ் பண்ணி வைக்கணும். பாட் சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம செடிங்களில் தண்ணி தேங்காமல் எப்போவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பார்த்துட்டே இருங்க, நான் இப்போ ஊற்றிருக்கேன்னா செடி ஃபுல்லாகவே தண்ணி தேங்குற அளவுக்கு ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த தண்ணி எல்லாமே ஃபில்டர் ஆகி கீழே போயிடும். செடியில் வந்து தண்ணி பாட்டில் வந்து தேங்கி நிற்கக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக 15 டேஸ் ஒன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை டிஏபி தான் வேணாம், நாங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் வேணாம், எனக்கு வந்து இயற்கையானது தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் மஸ்ட்டு, கண்டிப்பாக அது சூப்பராக இருக்கும். அதில் வந்து இந்த அளவுக்கு பூக்கள் தருமான்னு எனக்கு தெரியாது. பட் டிஏபி நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், ரொம்பவே எனக்கு ரிசல்ட் நல்லாவே கொடுக்குது. நான் மறுபடியும் இது வந்து உங்களுக்கு பூவெலாம் பூத்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் இதுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி டிப்ஸ் அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கி டிப்ஸு. நான் 15 டேஸ் ஆஃப்டர் வந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் கொடுக்குறேன். என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.